செம்ம சூப்பராக நெய் ரெடி. மேலே முருங்கைக்கீரை கருகாத அப்படியே சூப்பராக நெய் அப்படியே பாருங்க, அப்படியே பல பல பலன்னு கலர் மாறாத நெய் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. இந்த நெய் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வெண்ணெய் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பத்து நாளாவது வெண்ணெய் சேர்த்து இது ஆடை சேர்த்து வைங்க. சூப்பராக அந்த முருங்கைத்தழை போட்டது கூட கருகாத அப்படியே வெள்ளை வெளியே நெய் பாருங்க, எப்படி அப்படியே அழகா கோல்டு கலர்ல நெய். எப்படி என்னன்னு செய்முறை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாங்க இந்த இது எப்படி இந்த ஆடையை வெண்ணெய் எடுக்கிறது, அந்த வெண்ணெய் எப்படி நெய் காய்ச்சறது, கருகாத இந்த கலர் மாறாத பாருங்க கோல்டு கலர்ல நெய் வந்திருக்கு. இதை எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் டச் பண்ணீங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. வெண்ணெய், ஐஸ் தண்ணி, ஐஸ் கட்டி, இது ஒரு பாட்டில் வெண்ணெய். இதெல்லாம் இப்போ அடிக்கலாங்க. பால்லேருந்து ஆடை எடுத்து ஒரு மாதம் சேர்த்து வச்சது. இதை வந்து எப்படி வெண்ணெய் ரெடி பண்ணலாம், இந்த ஆடையை எப்படி அடித்து எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரீசரில் வச்சிடணும். நான் இது வந்து கூலிங் குறையிறதுக்காக மத்தியானத்துக்கு மேலே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். வெளியே வச்சுருந்தேன், வெயில் குறையட்டும்ட்டு சரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரீசரில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, கெட்டு போயிடும். இப்போ வந்து இதுக்கு ஐஸ் வாட்டர் வச்சுருக்கிறேன், ஐஸ் கட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு ஜாருக்கு ஒரு கால் ஜாரு இந்த இதை ஆடையை போட்டு அதில் ஒரு ஐஸு ஐஸ் தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி ஐஸ் கட்டி ஒரு அஞ்சு போட்டு அப்படியே அஞ்சு ரோல் அப்படி சுற்றி ஆஃப் பண்ணிடணும். அப்படி சுற்றணும், ஆஃப் பண்ணணும். ஒரு நாலு சுற்று சுற்றி சுற்றி ஆஃப் பண்ணணும். மிக்சி ஜார் வந்து சூடாகக்கூடாது. வாங்க அடிச்சுட்டு எப்படி ப இதுலேருந்து வெண்ணெய் எடுக்கலான்னு பார்க்கலாம். வெண்ணெய் எடுத்து அது எப்படி நெய் காய்ச்சதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக அரைச்சாச்சு. ரெண்டாவது ஜாரு எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் அங்கங்கே தண்ணி மோர் இறையணும், அதுக்கப்புறம் நம்ம நல்லா தொடச்சிக்கலாம்.
Classmate.
இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
Process of photosynthesis, the process by the plant plant the of sunlight and Solid photosynthesis.
ரெண்டாவது ஜாரு அதே மூணு உருண்டை வருது.
They water and the minerals from the soil is transform them
தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். நான் அப்படியே போட்டு வைக்கிறேன். தண்ணிக்குள்ளே போட்டாலும் அப்படியே இருக்குங்க. பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
the the stem carries the water.
நல்லா வெண்ணெய் எப்படி கால் லிட்டருக்கு மேலே அரை லிட்டரே வரும். நாங்கள் ரெண்டு மாதமும் அடிக்காத விட்டுட்டோம், அதனால நிறையா இருக்குது.
The stem
அரை லிட்ரு வரும் ரெண்டு மாதத்துக்கு.
use the stem and add the
இப்போ இந்த தண்ணியை எடுத்துடணும், ஏன்னா இது கூலிங் குறைஞ்சிருச்சு மோர்.
Water in the center.
இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுலேயே நல்லா பெரிய பக்கெட்டில் ஒரு பக்கெட்டு தண்ணி கலந்து கொண்டு போய் செடிங்களுக்கு ஊற்றிடுங்க.
Which are the substance
இது ஏன்னா புளிப்பு தயிர் தான், செடிக்கு நல்ல உரம்.
you have
அவ்வளோதான். இது கூலிங் குறைஞ்சிருச்சு, அதனால் இதை எடுத்துருவோம்.
Water and carbon dioxide gas
இப்போ ஐஸ் வாட்டர் வச்சுருக்கோம்,
the
இதை ஊற்றிக்கலாம்.
During the process,
இதில் எல்லாம் இருக்கிறதெல்லாம்
both of
மூணாவது பாருங்க.
G E N E R A T E G E N E R A T E.
அப்பா பாப்பா ஓகேவா? பார்க்கவே ஆசையாக இருக்கு பாருங்க. இது தண்ணிக்குள்ளே போடணும்.
Help the
நான் அப்படியே எடுத்து வச்சிட்டு இருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டால் அப்படியே மிதக்கும். அதுதான் ஒரிஜினல் வெண்ணெய். ஆடையிலேருந்து வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. ஐஸ் வாட்டர் காலி ஆயிடுச்சு, ஐஸ் கட்டியும் காலி ஆயிடுச்சு. திரும்ப வச்சு தான் பண்ணணும். இன்னும் ஒரு ரோல் இருக்குது. இன்னும் அந்த பாட்டிலில் அப்படியே இருக்குது. ஒரு பாட்டில் தான் காலி ஆயிருக்கு, ஒரு பாட்டிலையும் இன்னும் இருக்குது. என்ன பண்ணலாம், தண்ணி பத்தலையே. ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். ஒரே பிஸி. பசங்க பேத்தி பேராண்டி ஸ்கூலுக்கு போகணும், மருமக போகணும். இந்த வெண்ணெய் வேற அடித்து அப்படியே எடுத்து வச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து இங்கே வெண்ணெல்லாம் கிடையாது. ஊரில் நான் போய் இருந்தேன் பதினஞ்சு நாள். ரெண்டு தடவை, ஒரு தடவை பத்து நாள் இருந்தேன், ஒரு நாள் பாஞ்சு நாள் இருந்தேன். அங்கே ஆடை எடுத்து ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே கொஞ்சம் தான், இங்கெல்லாம் இந்த மாதிரி வராது. கலரே பாருங்க எப்படி இருக்குது வெண்ணெய், ஊர் வெண்ணெய். இங்கேயும் ஒரு மாதம் சேர்த்து வச்சிருந்து இருந்தாலும் ஊரில் வெண்ணெய் தான் இதெல்லாம். வானல் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, எவ்வளோ நல்லா வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன்னு. சரி, காலையிலேயே வெண்ணெய் எடுத்துட்டு நைட்டு அடித்து வச்சுங்க. முடியல என்னால் இது எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப ஈஸியானது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது வெண்ணெய்ன்னு. ஐஸ் வாட்ரு ஃப்ரீசரில் வச்சு எடுத்து வச்சு ஐஸ் வாட்ரு ஊற்றிக்கோங்க. நல்லா ஐஸ் வாட்ரு கூலிங்கில் இருக்கணும்.
ஐஸ் கட்டி போட்டுக்கணும். போட்டு ஒரு மூணு நாலு அஞ்சு முறை சுற்றுங்க. இந்தாண்டு ஒரு அஞ்சு சுற்று ஆஃப் பண்ணிடுங்க. திரும்பவும் ஒரு அஞ்சு சுற்று கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. செஞ்சு பாருங்கள் வெண்ணெய் எப்படி வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ நல்ல வெண்ணெய் வந்திருக்குன்னு. அப்பா, நைட்டு பாதி தான் எடுத்தேன் நேற்று. அதுக்குள்ளே ஐஸ் வாட்டர் காலி ஆயிடுச்சு. ஐஸ் கட்டியும் வாட்டரும். அதனால் திரும்ப இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே இதுதான் வேலை. இது முருங்கைத்தழை இறக்க போக்குள்ள போட்டு காய்ச்சி எடுக்கலாம். நல்லா அனலில் வச்சு நல்லா கிளறிட்டே இருங்க. சூப்பராக நெய் ரெடி ஆகிடும் ஒரு பத்து நிமிஷத்தில். சொல்டா,
முடிஞ்சா வீடியோ.
எப்படியாவது வெண்ணெய் அடித்து எடுத்து இன்னைக்கு காய்ச்சி எடுத்து வச்சுருந்தேங்க. நேற்று நைட்டு அடிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். அப்புறம் ஒரு ரோலுக்கு பத்தலை, ஐஸ் வாட்டரும் பத்தலை, ஐஸ் கட்டியும் காலி ஆயிடுச்சு. அதை வச்சுட்டு இப்போ எந்திரிச்சோடனே பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே இன்றைக்கி அஞ்சரை மணிக்கே எந்திரிச்சிட்டேன். அவங்கெல்லாம் ஆறரைக்கு தான் எந்திரிப்பாங்க. அஞ்சரை மணிக்கே எந்திரிச்சு ஃபஸ்ட்டு வேலை ஒரு அந்த ஒரு ரோல் நேற்றே ஐஸ் கட்டி வச்சுட்டேன், ஐஸ் தண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ஈஸிங்க. நல்லா கூலிங்கான தண்ணி, ஐஸ் கட்டி ஒரு பெரிய ஜாரில் அஞ்சு ஐஸ் கட்டி போட்டு கால் ஜாரு ஆடை போடணும், அரை ஜாரு ஐஸ் தண்ணி ஊற்றணும், அஞ்சு ஐஸ் கட்டி போட்டுக்கணும். சும்மா ஒரு நாலு தடவை ரோல் பண்ணாலே போதும். அஞ்சு அஞ்சு முறை அஞ்சு முறை ரோல் பண்ணுங்கள், நிறுத்திடுங்க. அஞ்சு முறை ரோல் பண்ணுங்கள், நிறுத்திடுங்க. செம்ம சூப்பராக அப்படியே ஆடை பார்த்தீங்கல்ல, எவ்வளோ சூப்பராக வெண்ணெய் வந்திருக்குன்னு. ஊரில் வெண்ணெய் தான் நல்ல வெண்ணெய்ங்க. இங்கே அவ பால்காரர்கிட்டலாம் அவ்வளோ வெண்ணெயே வராது. ஊரில் ஒரு நாளைக்கு இந்த கிண்ணம் நிறையா அரை லிட்ரு பாலுக்கு ஒரு கிண்ணம் நிறைய, அதை விட அதிகமாக வரும். இந்த கிண்ணத்தில் அரை கிண்ணம் வரும், அவ்வளோ ஆடை வரும். அப்படியே மஞ்சள் அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே அரை லிட்ரு வரும்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் வெண்ணெய் இங்கே பாருங்க, பால் வாங்கி வச்சுருக்கேன். ஆடை இது ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்ச ஆடையே வரல. அரை லிட்டர் பால், வெறும் தண்ணி பால் எங்கேருந்து ஆடை வரும்? ஊர்லெல்லாம் அப்படியே கறந்து அப்படியே கண் எதிரில் கொண்டாந்து தராங்க. நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தேடு. எனக்கே கொஞ்ச நாள் ஐஸ் கட்டி போட்டு செய்ய தெரியாது. நான் ஊருக்கு போயிருந்தேன், சொன்னாங்க அவங்க நிறைய மாடு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டு அடிங்கக்கா சூப்பராக வந்துடும், நீங்கள் ஒரு பதினஞ்சு ரோல் விட்டாலே போதும், அஞ்சு அஞ்சு ரோல் அப்படி சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ செஞ்சுங்க. நான் அடிக்கடிக்கு வெண்ணெய் எடுப்பேன், ஐஸ் தண்ணி ஊற்றி தான் எடுப்பேன். ஐஸ் கட்டி போட்டு போட மாட்டேன். இந்த ஐஸ் கட்டி போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே ஆடை வந்துடுது, இந்த வெண்ணெய் திரண்டு வந்துடுது. ஸ்லோவாக வைங்க, வடை சட்டி சின்னதாக போச்சு பொங்கிடும், அதனால் நான் ஸ்லோவாக வச்சுருக்கேன். ஆ ஒன்றத்தான் தேக்கிட்டேன்.
ஸ்லோவாக வச்சிங்கன்னா அடியும் பிடிக்காது. முக்கியமானது ரெண்டே சும்மா ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. நெய் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் அப்படியே திரண்டு வந்துடும், தேவையில்லாததெல்லாம். இறக்க கொஞ்சம் முன்னே தான் முருங்கைக்கீரை போடணும். இப்பயே போட்டால் கருகிடும். நாம் இந்த முருங்கைக்கீரையை சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், செம சூப்பராக இருக்கும். ஆரி ரொட்டி கம்ம ரொட்டி எல்லாம் போட்டால் கூட அந்த இந்த இந்த நெய்யிலேருந்து இதை எடுத்து அப்படியே சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம் நெய் போடக்குள்ள. அப்படி இல்லைன்னா நம்ம வெறுமையாக கூட ரொட்டி செய்யறதுக்குள்ள அந்த நெய்யிலேருந்து எடுத்து போட்டு செய்யலாம். சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி இறக்க போக்குள்ள நெய் நல்லா திரண்டு வந்த பின்னாடி தான் முருங்கைக்கீரை போடணும். போய் ஓடி போய் கொழுந்தாக பறிச்சுட்டு வந்தேன். நல்லா காய்ச்சிட்டு என்னன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் நிறைய பேர் இப்போல்லாம் பார்க்குறதே குறைஞ்சிருச்சு, என்ன காரணம்? இதே மாதிரி உண்மையாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோக்காக இல்லை, இது ரொம்ப பயனுள்ள வீடியோ. டெய்லி இவ்வளோ ஆடை எடுத்து வச்சிங்கன்னா கூட மாதம் பதினஞ்சு நாள் மாதம் ஒரு தடவை, ஒரு மாதம் ஒரு தடவை பண்ணிங்கன்னா ஒரு லிட்டர், அது கால் லிட்டர் நெய் வரும். பதினஞ்சு நாள் பண்ணிங்கன்னா நூறு நெய் வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் நாமளே ஒரிஜினலாக சூப்பராக நம்ம கண் எதிரில் நேச்சராக காய்ச்சி ஊட்டி விடலாம். நாமளும் ஊற்றி சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இதே மாதிரி எடுத்து வச்சு ஒவ்வொரு பிளாஸ்டிக் கிண்ணத்துலையோ இல்லை சில்வர் கிண்ணத்துலையோ எடுத்து கொஞ்சம் ஆடைனாலும் எடுத்து எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ரெண்டு மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நாள் ஆனோடனே ஒரு மாதிரி ஒரு மஞ்சள் கலர் ஆகிடுது. சில டைம் புழு கூட வச்சிருது. அதனால் தயவு செஞ்சு ஆடையை ரொம்ப நாள் ஒரு வாரம் வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். அதுக்கு மேலெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆடை கெட்டுரும், நம்ம உடம்புக்கும் கெடுதல். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் ஆனாலும் சரி கெடவே கெடாது. நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு சேர்த்தி கூட இந்த நுரையெல்லாம் அடங்கணும். அடங்கின பின்னாடி அப்படியே நெய் திரண்டு வரும். ரொம்ப நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன். காய்ச்சிட்டு பார்க்கலாம். சூப்பராக. அதே மாதிரி மோர் அடித்த தண்ணி அப்படியே ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம ரோஜாப்பூ செடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? ரோஜாப்பூ செடி, முருங்கை மரம், மாமரம், எந்த செடி, செம்பருத்தி செடி எது இருந்தாலும் இதில் ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றி இந்த மோர் நல்லா புளிச்ச மோர் அந்த ஒரு பக்கெட் தண்ணியில் கலந்து கொண்டு போய் வேரில் செடியில் வேறு பக்கம் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா காய்க்கும், நல்லா சத்து உள்ளது. இந்த மோரை வேஸ்ட் பண்ணாதீங்க, குப்பையில் ஊற்றிடாதீங்க, இல்லை சிங்கில் எங்கேயாவது ஊற்றிடாதீங்க. அதை அப்படி கொண்டு போய் ஊற்றுனீங்கன்னா நல்லா பூ பூக்கும், நல்லா காய்க்கும். அப்படியே அந்த வெள்ளை நுரை எல்லாம் அடங்கி அப்படியே நெய் மேலே அப்படியே திரண்டு வரும். அப்போ முருங்கைத்தழை போடலாம். இப்போ தான் பாதி நுரை அடங்கியிருக்கு. ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன் ஸ்டவ்வு.
நெய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வீடே மணக்குது. ஃபஸ்ட்டு பேட் ஸ்மெல் அடிக்கும், அதுக்கப்புறம் நெய் ஆக ஆக அப்படியே ஒரு தெருவே மணக்கும். இப்போ போட்டுடலாம் முருங்கைக்கீரை தலையை. போடுங்கடா முருங்கை தலையை. சும்மா தூக்கும் பாருங்க, வாசனை அப்படியே வெளியே வரைக்கும் வாசனை. சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தெரியுதுங்களா நெய்? பாப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இனிமேல் விட்டா தீர ஒரு மாதிரி கலர் மாறிடும் நெய். செம அரை லிட்டருக்கு மேலேயே வருங்க. அந்த அடியில் இருக்கிறத அப்படியே எடுத்து நம்ம ஏதாவது ரொட்டி கிட்டி சு சுட்டோம்னா அது தொடவிக்கலாம். இந்த அப்படியே இந்த சூட்லேயே பொரிஞ்சிரும். நெய் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் நெய் ரெடி. அவ்வளோதான், அப்படியே அந்த சூட்லேயே பொரியும் பாருங்க. இப்படி தான் நெய் காய்ச்சணும். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு பத்து கல் கல்லுப்பு, பத்தே பத்து கல் எண்ணி போடணும் அரை லிட்டர் நெய்னா. போட்டுட்டு முதல்ல ஆரம்பத்துலேயே போட்டுடணும். அதுக்கப்புறம் பாருங்கள் நெய் ரெடியாகி ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி தான் அந்த முருங்கைக்கீரை போடணும். தெரியுதுங்களா? நெய் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? எவ்வளோ உழைப்பு இதுக்கு, எவ்வளோ பாதுகாப்பாக அந்த ஆடையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த நெய் ரெடி பண்ணுறதுக்கு அதை ஜாரில் போட்டு பக்குவமாக அது ஐஸ் வாட்ரு ஐஸ் போட்டு அடித்து எடுத்து என்ன சூப்பராக இருக்கு பாருங்க நெய். நம்மளுடைய உழைப்பு வீண் போகாது பாருங்க. செமையாக சூப்பராக இதே மாதிரி ஈஸி மெத்தடில் நீங்கள் நெய் அடித்து ஊற்றி வச்சுக்கோங்க. அரை லிட்டருக்கு மேலே வந்துருச்சு. வில்லேஜிலலாம் இருந்தீங்கன்னா கட்டாயம் நல்ல ஆடை கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் நீங்கள் நெய் அடித்து எடுங்க பாருங்கள். நெய் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும் தலை. நம்ம முதல்ல கொதிக்குள்ளே போட்டோம்னா தீஞ்சி போயிடும், நாம் எதுவும் சாப்பிட முடியாது. இப்போ இதை வந்து நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். ரொட்டி, கேழ்வரகு ரொட்டி, கம்ம ரொட்டி சுட்டா அதெல்லாம் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குது. பார்த்துட்டு புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நெய் ரெடி, சூப்பர் நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆஹா, நெய் ரெடி. செம்ம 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 பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு. முதல்ல எப்படி இருந்தது வெள்ளை வெளேர்னு பாருங்க. சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்களா? தலையும் பாருங்க கருகலை. அதனால தான் ஆஃப் பண்ண பின்னாடி தலையை போடணும். இந்த நெய் காய்ச்சறதுக்கு ஆடை எடுத்து ஃப்ரீசரில் வச்சு ஒரு வாரம் பத்து நாள் நல்லா சேர்ந்த உடனே அதை நல்லா ஐஸ் வாட்டர் வச்சுக்கணும். ஒரு கிண்ணத்துலேயோ வாட்டர் பாக்ஸ்லேயோ நிறையா ஒரு ரெண்டு லிட்டருக்கு ஐஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. ஐஸ் கட்டி வச்சுக்கோங்க. அதை ஊற்றி கால் பெரிய ஜாரில் கால் ஜார் ஆடைனா அரை ஜாரு ஐஸ் வாட்ரு அஞ்சு ஐஸ் கட்டி போடணும். போட்டு அஞ்சு சுற்று சுற்றி நிறுத்திக்கணும். திரும்ப அஞ்சு சுற்றி சுற்றணும். அதே மாதிரி ஒரு நாலு தடவை பண்ணிங்கன்னா வந்துடும். அந்த உங்களுடைய ஓசையை கேட்க நல்லா உங்களுக்கு மிக்சி ஜார் தடக்கு தடக்கு தடக்குங்க. திறந்து பார்த்தீங்கன்னா மோர் தனியாக நிற்கும், வெண்ணெய் தனியாக நின்றுரும். அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு கடைசியாக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஆடையை எடுத்து இப்படி கொண்டாந்து பாத்திரம் வச்சு ஸ்லோவாக வச்சுக்கணும். நீங்கள் அனல் அதிகமாக வச்சு காய்ச்சினிங்கன்னா சீக்கிரம் மொறு மொறுன்னு ஆயிரும், நெய் கலர் மாறிடும். ரொம்ப ஸ்லோவில் நான் ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு வச்சுட்டு இதை வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன். மிஷினில் துணி போட்டேன், நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கேன், சாப்பிட்டேன். அந்த மாதிரி பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா சும்மா, ஏன்னா நம்ம நெய்யே வச்சு பார்த்துட்டு இருந்தால் வேலை கெடும் கால் மணி நேரத்துக்கு மேலே. அதனால் இது ரொம்ப ஸ்லோ வச்சனால பயம் இல்லாத நீங்கள் வீட்டு வேலை கொஞ்சம் அப்படியே பக்கத்தில் இருக்க வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலையோ ஊற்றி வச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பர் ஒரிஜினல் நெய் இதாங்க. வாங்க, சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு இந்த நெய்யில் கொஞ்சம் சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம். நம்ம நெய்யில் செம்ம நெய் ரெடி. தெரியுதுங்களா? முருங்கைக்கீரையும் தீயில, நெய்யும் தீயில, கலர் மாறல. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க முழுசும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த நெய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.